இங்கே பாருங்கண்ணா, மதரசா மாணவர்களை கூட்டின்னு போகிற அந்த வாகனம் வந்து தண்ணியில் அடிபட்டு மதரசா மாணவர்கள் வஃபாத்தாயினாங்க.
அதுதானே நானும் பார்த்தேன். உண்மையிலே மாற கவலையான சம்பவம் தான். என்ன செய்ய, எல்லாம் அல்லாஹ் நாட்டப்படி தான் நடக்குது. நாங்கள் என்ன துவா தான் கட்டாயம் செய்யணும் எல்லாருக்கும்.
அதுதானே அண்ணா, இல்ம சுமந்தவர்கள் சுவரா சொர்க்கவாதியாக தான் மௌத்தாயிக்குமே.
ஆமீன். அதுதானே, சுவர சொர்க்கவாதியாக போயிட்டு. என்ன சொன்னா, அந்த மாணவர்களை பாருங்க, அல்லாட இந்த இல்மை சுமந்து கொண்டிருக்கிறவங்க, அல்லாட கலாமை சுமந்து கொண்டிருக்கிறவங்க. அல்லாஹ் சொல்லிக்காங்க தானே, என்னுடைய குர்ஆனை நான் பாதுகாக்கேன்னு சொல்லி. அந்த பாதுகாக்கிற அந்த மாணவர்கள் தானே இப்போ வஃபாத்தாக்கிறது. எல்லாருக்கும் கவலை தான், என்ன செய்ய, எல்லாம் அல்லாஹ் நாட்டம் தானே. ஆனால் அல்லாஹ் கிட்ட இவங்களுக்கு பெரிய அந்தஸ்து இருக்கு. நான் எங்கேயோ கேட்டு ஞாபகம் வந்து, ஒரு பெற்றோர்கள் அவங்களோட பிள்ளைய ஒரு ஆலிமாக்கினா அந்த புள்ள வந்து அந்த புள்ளைக்கு வந்து அந்த ஆலிமுக்கு வந்து 10 பேரை எங்கே எத்தனையோ பேரை இந்த சொர்க்கத்துக்கு எடுக்கலுமா. அதே எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு. இந்த மாணவர்கள் வந்து ஆசையோட வந்து அல்லாட மார்க்கத்தை, அல்லாஹ் தந்த இந்த இஸ்லாத்தை மற்றவங்களுக்கு நாங்களும் எத்தி வச்சோணும், நாங்களும் சொர்க்கம் போகணும், எங்களோட மூலமாக நிறைய பேர் சொர்க்கம் போகணும் என்ற ஆசையோட அந்த பிள்ளைகள் படிக்க வந்து ஏதோ அல்லாஹ்வோட நாட்டம், அல்லாஹ் இந்த பிள்ளைகளை அவசரமாகவே அல்லாஹ் கிட்ட எடுத்துக்கொண்டு. ஆனால் அந்த பிள்ளைகள்ட்ட அந்த ஆசைக்கு அல்லாஹ் கிட்ட கூலி இருக்கும் தானே. மற்றது வந்து இன்னமும் என்னன்னு சொன்னா, இந்த பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளைகள் மூலமாக நிறைய அந்தஸ்து கிடைச்சு. அதுல ஒன்று தான், இந்த காலத்துல வந்து பெற்றோர்கள் என்ன செய்யற, பிள்ளைகளை டாக்டர் ஆக்கணும் என்றும் இன்ஜினியர் ஆக்கணும் என்றும் லோயர் ஆக்கணும்னு சொல்லி அலைகிறாங்க. படிக்க வைக்கணும், படிக்கணும், படிக்க வைக்கணும். அது அந்த கலாச்சாரத்துல இருக்கிற இந்த காலத்துல கொஞ்சம் பெற்றோர்கள் தான் பிள்ளைகளை எங்கட அல்லாஹ் இஸ்லாத்துக்கான இல்ம படிக்க வைக்கணும் அப்படின்ற ஆசையோட வந்து அவங்கள மதரசால சேர்க்கிறது. அந்த மாதிரியான பெற்றோர்களுக்கு தான் மறுமையில முதலிடம். இவ்வளோ ஒரு பெரிய அந்தஸ்து இவங்களுக்கு.
அப்படியே அண்ணா, மாஷா அல்லாஹ். தண்ணியில் மூழ்கி வஃபாத்தானவர்களுக்கு ஷஹீதுடைய நன்மை கிடைக்குமாமே அப்படின்னு கேள்விப்பட்டுச்சு.
கட்டாயம் நாங்கள் எல்லாரும் அந்த மாணவர்களுக்காக துவா செய்யணும். அவங்களுக்காக மட்டுமல்ல, இந்த வெள்ளப்பெருக்கில் பாதிக்கப்பட்ட எல்லாருக்காகவும் கட்டாயம் நாங்கள் துவா செய்யணும்.